Hello everyone, welcome back to my channel. நான் உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா வாராகி அம்மன் திருக்கோவிலுக்கு வந்திருக்கோம். பொதுவாக நீங்கள் எல்லா வகையான சாமி கோவிலுக்கு வந்து போயிருப்பீங்க. பட் வந்து வாராகி அம்மன் திருக்கோவில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து அமைஞ்சிருக்காது. எங்கேயாவது ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் அமைஞ்சிருக்கும். இந்த கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா போகருக்குன்னு ஒரு தனி சிலையும் வந்து அமைச்சிருக்காங்க. இதுதான் வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய கோவில் தான் வந்து வாராகி அம்மன் திருக்கோவில். இங்கே உள்ளுக்குள்ளே நம்ம போய் பார்க்கலாம் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, என்னென்ன கோவில்கள் இருக்குது, வாராகி அம்மனுடைய சிலை வந்து எப்படி இருக்குது, எல்லாத்தையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். அதை விட இங்கே ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நவகிரக கோவில் வந்து இங்கே அமைஞ்சிருக்கு. பட் பொதுவாக எல்லா கோவில்கள்லேயும் வந்து நவகிரகம் வந்து அவர் சாமி மட்டும்தான் வச்சுருப்பாங்க, கரெக்டுங்களா? அவர் நாயகரை மட்டும் வச்சுருப்பாங்க. பட் இங்கே அவருடைய துணைவியாரோடையும் சேர்த்து இந்த சிலை வந்து வச்சிருக்கிறது வந்து இங்கே ஒரு தனி சிறப்பாக இருக்குது. அதை வந்து நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய நவகிரக சிலையில் வந்து நீங்கள் பார்க்கலாம். இங்கே வந்து போக சிலைக்கு மேலே வந்து ஒரு சிவலிங்கத்தையும் வந்து வச்சுருக்காங்க. அமர்ந்த கோலத்தில் வந்து இந்த சிவபெருமான் வந்து திருவண்ணாமலையில் இருக்கிற மாதிரி இங்கே வந்து அவங்க வந்து ஒரு சிலை வந்து வச்சுருக்காங்க. அதையும் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது வந்து நம்ம உள்ளுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம்.
அப்ப மகாலிங்க கோயில்ல அந்த நமச்சிவாயம்
என்ட்ரன்ஸில் வந்து நம்ம போகும் பொழுது பார்த்தீங்கன்னா இங்கே போகருக்குன்னு வந்து தனி ஒரு பீடம் வந்து அமைச்சிருக்காங்க. அவருக்கு தனி வந்து சன்னதி வந்து அமைச்சிருக்காங்க. அதையும் வந்து உங்களுக்கு நான் காமிக்கிறேன். முருகப்பெருமானுடைய அந்த சிலை இருக்கு இல்லைங்களா, நவபாசான சிலை, அதை செஞ்சவர் வந்து இவர் தான். இவர் போகர் வந்து அந்த நவபாசான சிலையை வந்து செஞ்சனால இவருக்குன்னு தனியாக வந்து சன்னதி இங்கே அமைச்சிருக்காங்க. இந்த போகரை வந்து நீங்கள் பார்த்து வழிபாடு பண்ணிக்கலாம். இவர்கிட்ட வந்து நீங்கள் என்ன வேண்டுனாலும் சரி அது அப்படியே நடக்குது அப்படிங்கிறது வந்து இங்கே வந்து ஒரு அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கையாக இருக்குது. இவர் வந்து குருமார்களில் வந்து வழிபாடு செஞ்சு இவர் போகர் ஐயா வந்து எல்லா விஷயங்களும் வந்து பண்ணுவார். ஸோ இவர்கிட்ட வந்து வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கோவிலுக்கு ரைட் சைடில் அப்படியே பார்த்தீங்கன்னா அஷ்டவாராகி அம்மன் திருக்கோவில் வந்து அமைஞ்சிருக்கு. அஷ்டவாராகி அப்படின்னா 8 Varahi Amman, அதாவது 8 சிலைகள் வந்து உள்ளே இருக்குது. அதுதான் வந்து அஷ்டவாராகி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து அந்த திருக்கோவில். இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கோவிலுக்கு வெளியிலேயே சிவபெருமான் வந்து விட்டு இருக்கிறார். அவரையும் வந்து பார்த்து வழிபாடு பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். நம்ம உள்ள என்ட்ரன்ஸில் உள்ளே வந்த உடனே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ மகா வாராகி வந்து ரொம்ப கம்பீரமாக நம்மளுக்கு வந்து காட்சியளிக்கிறாங்க. பார்க்குறதுக்கே வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. உண்மையிலேயே வந்து சூப்பராக கம்பீரமாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்பா, இந்த மாதிரி வந்து இவ்வளோ பக்கத்தில் Varahi Amman கோவிலுக்கு நான் போனதில்லை. இதுதான் முதல் முறையாக போகிறேன். 8 கைகளை உடைய வாராகி அம்மனை நீங்கள் பார்த்து வழிபாடு பண்ணிக்கோங்க.
அஷ்ட வாராகியில் வந்து மகா Varahi Amman வந்து மெயினாக இங்கே கருவறையில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே கோவிலில் இருக்கக்கூடிய கருவறை வந்து பார்த்திங்கன்னா 8 பட்டைகளில் செஞ்சுருக்காங்க. ரவுண்ட் ஷேப்லேயோ ஸ்கொயர் ஷேப்லேயோ செய்யாமல் 8 பட்டைகளில் செஞ்சுருக்காங்க. அது வந்து ஒரு சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்றதுக்கு அது வந்து குறிக்கும். இப்போ வந்து நம்ம வந்து சுற்றி இருக்கக்கூடிய அந்த 7 வாராகி அம்மனை வந்து நம்ம இப்போ பார்த்துடலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ அச்வாருடா Varahi Amman இங்கே வந்து அமர்ந்திருக்காங்க. அடுத்ததாக உன்மத்த Varahi Amman இங்கே வந்து அமைஞ்சிருக்கு. மூன்றாவதாக ஸ்ரீ லகு Varahi Amman இங்கே அமைஞ்சிருக்கு. இதுக்கு அப்படியே சைடில் ஸ்ரீ கல்வி கணபதி வந்து இங்கே அமைஞ்சிருக்காரு. பொதுவாக விநாயகர் பெருமான் வந்து அமர்ந்த கோலத்தில் வந்து பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து அவர் பாற்கடலில் வந்து விஷ்ணு பெருமான் வந்து பள்ளி கொண்டிருப்பார்ல, அந்த மாதிரி வித்தியாசமான ஒரு கோலத்தில் இங்கே இருக்கார். அடுத்து இந்த பக்கம் நம்ம வந்தோம் அப்படின்னா ஸ்ரீ ஸ்வப்னா Varahi Amman இங்கே வந்து அமர்ந்திருக்காங்க. இதற்கு அடுத்ததாக வந்து ஸ்ரீ மகிஷாருடா வாராகி, மகிஷாசுர மர்த்தினி சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த Varahi Amman. இதற்கு அப்படியே இந்த பக்கம் பாலமுருகன் வந்து இங்கே அமைஞ்சிருக்காரு. முருகப்பெருமான் வந்து அமைஞ்சிருக்காரு. இந்த முருகப்பெருமான் சிலையை செஞ்ச போகருக்கு வந்து தனியாக வெளியில் கோவில் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இங்கே வந்து ஆதி Varahi Amman வந்து இங்கே வீட்டிருக்கிறாங்க. அடுத்ததாக வந்து இங்கே ஸ்ரீ சிம்ஹாருடா Varahi Amman இங்கே அமைஞ்சிருக்காங்க. அந்த ஒவ்வொரு Varahi Amman வந்து என்னென்ன யூசேஜ், அதாவது வந்து நம்ம ஒவ்வொரு அம்மன் கிட்ட வேண்டும்னா என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து தனியாக நம்ம வீடியோ வந்து போடுறோம். ஸோ வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அதை வந்து நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்து காமிக்கும். இந்த இடத்துக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இங்கே ஸ்ரீ உன்மத்த பைரவர் வந்து இங்கே அமைஞ்சிருக்காரு. எல்லா சிலையும் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இந்த கோவிலில் இருக்கக்கூடிய எல்லா சாமி சிலைகளையும் வந்து உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். நம்ம சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு கொடுங்க. மகா வாராகி அம்மனையும் வந்து மறுபடியும் பார்த்து வழிபாடு பண்ணிக்கோங்க. உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வைங்க, கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நம்புங்க. இது மாதிரி அடுத்து வேற ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் விஜய் பிரபாகர். இது VJ mixed creations. நன்றி, வணக்கம்.